கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இரட்சகருமாய் பெருமாய் இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தேவன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. கர்த்தருக்குள் நீங்கள் சுகமாய் இருப்பீர்கள் என்று கிறிஸ்துவுக்குள் நான் நம்புகிறேன். எனக்கு அருமையானவர்களே, இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் எரேமியா 29ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். செய்தியின் தலைப்பு விலகாத கிருபையும் இரக்கமும். அல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் எதிர்பார்க்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படி நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவைகள் தீமைக்கு அல்ல, சமாதானத்துக்கு ஏதுவான நினைவுகளே என்று சொல்லி எரேமியா 29ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் நம்மை குறித்து சொல்வதை நாம் பார்க்க முடியும். எனக்கு அருமையான தேவஜனமே, நம்மில் அநேகருக்கு பலவித எதிர்பார்ப்புகள் இருக்கும். ஆனால் இருதயத்தின் அடி ஆழத்திலே ஒரு காரியத்தை குறித்து ஒரு ஏக்கம் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. அதற்காக நாம் தினமும் ஜெபித்தும் வருகிறோம். அந்த எதிர்பார்ப்புக்கும் காரியங்கள் தேவன் உங்கள் வாழ்க்கையிலே தந்து உங்களை சந்தோஷத்தினால் நிரப்புகிற வார்த்தை தான் இங்கு நாம் வாசிக்கிறோம். அவர் நம்மை குறித்து சில நினைவுகளை வைத்திருக்கிறார் என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, வேதத்திலே வாசிக்கும்போது நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாக கிரியை செய்கிற தேவன் என்று சொல்லி எபேசியர் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். அதாவது நாம் நினைப்பது நமது சிறிய மூளைக்கு தகுதிக்கு ஏற்றாற்போல் இருக்கலாம். ஆனால் நம்மை குறித்து தேவன் வைத்திருக்கிற திட்டமோ அது பெரியது என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, ஏசாயா 54ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில், பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது என்று தேவன் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. தேவன் நம்மேல் வைத்திருக்கிற அன்பின் நிமித்தமாக நமக்காக அவர் குறித்திருக்கிற தேவ திட்டம் பெரிது எனக்கு அருமையானவர்களே. எனவே கலங்காதீர்கள். நாம் எதிர்பார்ப்பதை விட, சிந்திப்பதை விட ஆச்சரியவிதமாக தேவன் தரப்போகிறார். நான் நினைப்பது ஒருவேளை சிறிதாயிருக்கலாம், எதிர்பார்ப்பதும் ஒருவேளை சிறிதாயிருக்கலாம். ஆனால் பெரியவைகளை தேவன் நமக்கு செய்து ஆசீர்வதிப்பார். சிலர் வியாதியை குறித்து என் வியாதி எப்போ நீங்கும் என்று அங்கலாப்போடு இருக்கலாம். ஆனால் தேவன் சொல்லுகிறார், நீ எதிர்பார்க்கும் சுகத்துடனே வளமாய் வாழ நான் நினைத்திருக்கிறேன், திட்டமிட்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அநேகருடைய வாழ்க்கையிலே அநேக காரியங்கள் உண்டு, எதிர்பார்ப்புகள் உண்டு, அநேக சிந்தைகளும் உண்டு, அநேக வித வருத்தமும் உண்டு. வாழ்க்கை துணைக்காக, வேலைக்காக, கடன் தொல்லையினால் இவ்விதமான அநேக காரியங்கள் உண்டு. எனக்கு அருமையானவர்களே, எல்லா விதத்திலும் அவர் நமக்கு கிருபை செய்ய வல்லவராயிருக்கிறார். அவருடைய கிருபை விலகாத கிருபை, அவருடைய இரக்கமும் அவ்விதமாக இருக்கிறது. எனவே விலகாத கிருபையும் இரக்கமும் என்ற செய்தியை உங்கள் மத்தியிலே நான் கொண்டு வந்திருக்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, நாம் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாக செய்கிற தேவன். எனவே தேவ வார்த்தையை விசுவசியுங்கள். வார்த்தையானது அது கிரிகை செய்யும். எனக்கு அருமையானவர்களே, நாம் விசுவசித்து அவைகளை அறிக்கை செய்ய வேண்டும். வேதத்திலே நாம் வாசிக்கும் போது ஆதியாகமத்திலே வெளிச்சம் உண்டாவதாக என்று சொன்ன வார்த்தை உடனே வெளிச்சம் உண்டாயிற்று. எனக்கு அருமையானவர்களே, ஒவ்வொரு காரியத்தையும் தேவனுடைய வார்த்தை, அந்த வார்த்தை செயல்படுகிறது என்பதை நாம் அறிந்து தேவ வார்த்தையை நாம் அறிக்கை செய்து அவருடைய திட்டத்திற்கு நாம் இணங்கி ஒப்பு கொடுப்போம். தேவன் தாமே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.